Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆறுமுகத்துக்கு பைரவி ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? முதுகுலயே ஒத்தரம் கொடுத்துக்கிட்டா இருந்தா எப்படி, நெஞ்சிலையும் ஒத்தரம் கொடு அப்படின்னு சொல்லி நெஞ்ச காமிக்கிறாப்புல நம்ம ஆறுமுகம். நம்ம பைரவியும் ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ஆறுமுகம் அப்படியே தூங்கிடுறாப்புல. தூக்கத்துல கனவு பைரவியோட ரொமான்ஸ் பண்ற மாதிரி நம்ம ஆறுமுகத்துக்கு கனவு வர அப்படியே பெட்ல இருந்து கீழே உருண்டு விழுந்துடுறாப்புல. பைரவிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இவன் மட்டும் கீழே விழுவுறான் அப்படின்னு பார்த்தா விழுந்த உடனே ஏந்திரிச்சு, இல்லை ஒரு கனவு கண்டேன், அதில் நீயும் நானும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுறாப்புல. உடனே பைரவிக்கு பயங்கரமாக கோபம் வருது. உடனே ஆறுமுகம் ஏந்திரிச்சு போய் பைரவி கிட்ட என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு கேட்குறாப்புல. இப்போ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குற அப்படின்னு கேட்க, இல்லை என்னைய மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு உடனே சரி உன்னைய மன்னிச்சிட்டேன் அப்படின்னு பைரவி சொல்ல, கண்ணை மூடு அப்படின்னு சொன்ன உடனே பைரவியும் கண்ணை மூடுறாங்க. ஆறுமுகம் பொச்சுக்குன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பைரவி ஆறுமுகத்தை துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா சிந்து கிட்ட பைரவியை பற்றி உயர்வாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சியா பிறந்துட்டு பாரு, உனக்கு ஆப்போசிட்டா இருக்க, நீ பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா பாரு உன் தங்கச்சி பொய் சொன்னாவே பிடிக்காது, எல்லாத்துக்குமே நியாயமா இருக்கா அப்படின்னு பைரவியை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த சிந்து மருதாணி வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல மருதாணி வச்சுக்கிட்டு சிவாவோட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. மறுநாள் காலையில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கழிச்சு சினேகாவை காமிக்கிறாங்க. சினேகா கோயிலில் குளத்தங்கரையில் உட்காந்து மீனுக்கு பொறி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ குருவும் குருவோட ஃப்ரெண்டும் வராங்க. அதாவது நம்ம சிவாவை இந்த ஸ்கேமில் மாட்டி விட்டாப்புல இல்லையா, ஸோ சிவா கூட துரத்துனாப்புல தப்பிச்சு ஓடிட்டாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த சினேகாவை பார்க்க வராங்க. இந்த மாதிரி இந்த சிவா ஒரு நாள் என்னைய பார்த்துட்டான், நல்ல வேளை தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, இந்த சினேகா இருந்துக்கிட்டு நீங்கள் இங்கே இருக்காதீங்க, கொஞ்ச நாள் போய் மும்பையில் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்குது. அந்த நேரம் பார்த்து கோயிலுக்கு அன்னபூர்ணியும் சிந்துவும் வராங்க. சிந்து அந்த குருவை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி சிவா கிட்ட சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் என்ன நடக்கும், நம்ம சிவா வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிருவாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.